எங்கட தமிழ் மக்கள் இப்போ அதை இயக்க பாட்டுகளை அடித்து பெரிய ஒரு வரவேற்பாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக, இனி தமிழீழமே கிடைச்சிட்டு எங்கட தமிழ் மக்களுக்கு எல்லா சுதந்திரமும் கிடைச்ச மாதிரி உல்லாசமாக கொண்டாடுகின்றார்கள். ஒரு காலமும் இல்லை. வேதனையும் வலியும் துன்பமும் கஷ்டமும் பட்டவர்களுக்கு தான் தெரியும். அடி வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் வலி. பார்த்திருந்தவர்களுக்கு வலிக்காது, அதுல கஷ்டம் தெரியாது பார்த்திருந்தவங்களுக்கு. சரியா? நாங்கள் எவ்வளவு சிந்த இன்றைக்கு 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை கொடுத்த எங்களுக்கு தான் தெரியும் வலி. நாங்கள் பட்ட கஷ்டம் துன்பம் தலைய எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த போராட்டத்துக்காக. அப்ப எங்களுக்கு தான் தெரியும். பசி, பட்டினி, பாம்பு கடி, அது இது, காடு, நட, மேடு, பள்ளம், தண்ணி, கடல் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் பட்ட கஷ்டம் இன்றைக்கு மறக்கல. கற்றுக்கொண்ட பாடத்தை நாங்கள் இன்றைக்கு மறக்கல. ஆனால் ஒன்றே ஒன்றை மறந்திருக்கிறோம், ஆயுத கலாச்சாரத்தை மறந்திருக்கோம். இனி ஒரு காலம் ஆயுத கலாச்சாரம் இல்லைன்றதை மறந்துட்டோம். ஆனால் மற்ற ஒன்றும் நாங்கள் மறக்கல. அப்ப அந்த அடிப்படையில் எங்களுக்கு தான் தெரியும் அதில் வலி வேதனை. நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் போராடினது யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் திறக்கிறதுக்கு நாங்கள் போராட இல்லை. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் என்ன குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் ஒன்றை திறக்கிறதுக்காகவும் நாங்கள் போராடலை. பட்டுவால் பாலத்தை செய்து தந்தா சரியன்றதுக்காக நாங்கள் போராடலை. நாங்கள் போராடின எங்கட தமிழ் மக்கள் வடகிழக்கில் எங்கட தாய நிலப்பரப்பில் எங்கட மக்கள் சுயமாக தாங்களும் இந்த நாட்டு பிரஜா என்ற அடிப்படையில் நாங்கள் சுயமாக வாழ்றதுக்காக தான் நாங்கள் போராடினோம். இன்னும் அந்த தீர்வு திட்டம் எங்களுக்கு இன்னும் கிடைக்க இல்லை. அதை விட காண பாட்டுகள்ல இருக்கிற குருதி தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு அர்ப்பணிப்பு தெரியுமா? ஒவ்வொரு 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 என்னென்ன விதமான ஒரு ஒரு பலிகள் இருக்குன்னு சொல்லி தெரியுமா? சும்மா அடிக்கிறீங்க பாட்டு தமிழீழம் கிடைச்ச மாதிரி. அனுராய்க்கு பாட்டு அடிக்கிறீங்க, ஏனைய அரசியல்வாதிமாருக்கு பாட்டு அடிக்கிறீங்க. அந்த இயக்க பாட்டு அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை, என்ன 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 தகுதி இருக்குது? இயக்க போராளிகள் அடிக்கலாம், மக்கள் அடிக்கலாம், சரியா? நீங்க அரசியல்வாதிமாருக்கோ இப்ப ஜனாதிபதிமாருக்கோ ஏன் இந்த பாட்டு அடிக்கிறீங்க? எங்களுக்கு வலிக்குது, போராடின எங்களுக்கு வலிக்குது, உங்களுக்கு வலிக்காது. பாட்டு அடிக்கிறவங்களுக்கு வலிக்காது, பாட்டை என்ன துஷ்பிரயோகம் செய்யறவங்களுக்கும் வலிக்காது. அந்த பாட்டுக்காக நாங்கள் எத்தனை பேர் இழந்திருப்போம். ஒவ்வொரு ஆணையரை விழப்போகுதுண்டா, ஆணையரை விழுந்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டு ஆணையர்கள் எத்தனை ஆயிரம் போராளிகளை இழக்கிறோம் நாங்கள். அதுக்காக தான் அந்த பாட்டு. ஒரு கரும்புலி தாக்குதல் நடக்குதுண்டா, அந்த கரும்புலி தாக்குதல் நடந்த அந்த போராளிகளுக்காக தான் அந்த பாட்டு, வீரச்சாவடைஞ்ச மாவீரர்களுக்காக. அதை துஷ்பிரயோகம் செய்கிறீங்க நீங்கள். மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்றேன் அன்பார்ந்த தமிழ் மக்களே, புலத்திலையும் தாயத்திலையும் சரி, அந்த பாட்டுகளை துஷ்பிரயோகம் செய்யாதுங்கள். ஏனையவர்களுக்கு பாட்டடிக்காங்க. ஒரு மக்களுக்கு ஒரு புரட்சி நடக்க, ஒரு புரட்சி அரசியல் செய்ய அந்த ஒரு போராளிகளுக்கு அந்த பாட்டு பொருத்தமானது. அந்த பாட்டு எங்களுக்கு தான் உரிமை. நாங்க நாட்டின வேலி, நாங்கள் வச்ச வேலி, நாங்கள் வச்ச மரங்களை நாங்கள் தான் அதை பராமரித்து நாங்கள் தான் பாதுகாக்கணும். அதுக்கு தான் எஞ்சிய போராளிகள் நாங்கள் இருக்கிறோம். வீரச்சாவு அடைஞ்சா எஞ்சிய போராளிகள் இருக்கிறோம். வீரச்சாவு அடைஞ்சா எல்லாம் முடிச்சு. அப்போ நாங்கள் இருக்கிறபடியாக தானே அதை எல்லாம் வழி நடத்தி கொண்டு வாரோம், எல்லாம் பார்த்து கொண்டு வாரோம். எல்லாரும் வீரச்சாவு அடைஞ்சா எல்லாம் முடிஞ்சு. அஞ்சு பேர் போனால் அஞ்சு பேரும் வீரச்சாவு அடைஞ்சா யாரு அந்த கதையை வந்து சொல்றது? நாங்கள் எப்படி அஞ்சு பேர் போனோம் ரோட்டு கடை.